அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்லாஹ்வின் கண்ணியமிக்க நல்லடியார்களே, அல்லாஹ் உலக மக்கள் அனைவருக்கும் சாந்தியும் சமாதானமும் நலமும் வளமும் அருள் புரிவானாக. ஆமீன் ஆமீன் யா ரப்பில் ஆலமீன். இன்ஷா அல்லாஹ் அத்-தௌபா 9வது அத்தியாயம் தொடர்ச்சியாக நான் இன்ஷா அல்லாஹ் ஓதிட்டுருக்கேன். என்னோடய வீடியோ பார்க்குறவங்க அதை பார்த்தா தான் உங்களுக்கு குரானை பற்றின உண்மையான விளக்கம் உங்களுக்கு புரியும். இன்ஷா அல்லாஹ் கேட்டு அதிக நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். வசனம் 43. நபியே, அல்லாஹ் உம்மை மன்னித்தருள்வானா? போருக்கு வராது தங்கிவிட்ட அவர்களில் உண்மை சொல்பவர்கள் யார் என்பது உமக்கு தெளிவாகி பொய்யர்களை நீர் அறியும் வரை ஏன் அவர்களுக்கு நீர் அனுமதி அளித்தீர்? வசனம் 44. அல்லாஹ்வையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொள்கிறார்களே, அத்தகையோர் தங்கள் செல்வங்களை கொண்டும் தம் உயிர்களை கொண்டும் யுத்தம் புரிவதற்கு உம்மிடம் அனுமதி கோர மாட்டார்கள். மேலும் பயபக்தியுடையவர்களை அல்லாஹு நன்கறிகிறவன். வசனம் 45. போருக்கு செல்லாமல் இருக்க உம்மிடம் அனுமதி கேட்பதெல்லாம் அல்லாஹுவையும் இறுதி நாளையும் விசுவாசம் கொள்ளாதவர்கள்தாம். இன்னும் அவர்களுடைய இதயங்கள் சந்தேகத்தில் ஆழ்ந்துவிட்டன. ஆகவே அவர்கள் தங்கள் சந்தேகத்திலேயே தடுமாறிக் கொண்டிருக்கின்றனர். வசனம் 46. மேலும் அவர்கள் போர் செய்ய புறப்படுவதை நாடியிருந்தார்களானால் அதற்கு வேண்டிய தயாரிப்புகளை அவர்கள் செய்திருப்பார்கள். எனினும் உம்முடன் அவர்கள் புறப்படுவதை அல்லாஹு வெறுத்து அவர்களை புறப்படாது தடுத்தும் விட்டான். யுத்தத்திற்கு வர முடியாது வீட்டில் உட்கார்ந்திருப்போருடன் நீங்களும் உட்கார்ந்து விடுங்கள் என்று அவர்களுக்கு கூறப்பட்டு விட்டது. வசனம் 47. அவர்கள் உங்களுடன் புறப்பட்டிருந்தாலும் குழப்பத்தை தவிர வேறெதையும் உங்களுக்கு அவர்கள் அதிகப்படுத்தியிருக்க மாட்டார்கள். மேலும் உங்களுக்கு குழப்பத்தை தேடியவர்களாக இருக்கும் நிலையில் உங்களுக்கிடையே கோல் மூட்டியும் இருப்பார்கள். அவர்களுக்காக உங்களின் விஷயங்களை வெளியேற்போரும் உங்களில் இருக்கிறார்கள். இன்னும் அல்லாஹு அநியாயக்காரர்களை நன்கறிகிறவன். இன்ஷா குரானை தமிழ் அரபிலேருந்து தமிழ் மொழியில் ஓதிட்டு இருக்கேன். இன்ஷா கேட்டு அதிக நன்மையை அல்லாட்ட பெற்றுக்கோங்க. வசனம் 48. இதற்கு முன்னரும் திட்டமாக அவர்கள் குழப்பத்தையே தேடிக்கொண்டிருந்தார்கள். உம்முடைய காரியங்களையும் தலைகீழாய் புரட்டி கொண்டே இருந்தனர். முடிவாக உண்மை வந்துவிட்டது. மேலும் முடிவாக உம்மை வந்துவிட்டது. மேலும் அவர்கள் வெறுக்கக்கூடியவர்களாக இருக்க அல்லாஹ்வின் காரியம் மார்க்கம் வெளிப்பட்டு மேலோங்கிவிட்டது. வசனம் 49. நபியே, நான் வீட்டில் தங்கியிருக்க எனக்கு அனுமதி தாரும், நீர் என்னை சோதனைக்குள்ளாக்கியும் விடாதீர் என்று கூறுவோரும் அவர்களில் சிலர் இருக்கின்றனர். இவ்வாறு கூறும் அவர்கள் சோதனையில் விழுந்துவிட்டனர் என்பதையும் அறிந்து கொள்ளுங்கள். மேலும் நிச்சயமாக நரகம் நிராகரித்து கொண்டிருப்போரை சூழ்ந்து கொண்டிருக்கிறது. வசனம் 50. நபியே, உமக்கு யாதொரு நன்மை ஏற்படின் அது அவர்களுக்கு துன்பத்தை தருகின்றது. உமக்கு யாதொரு துன்பம் ஏற்படின் திட்டமாக இதற்கு முன்னரே எங்களுடைய காரியத்தை உங்களை சம்பந்தப்படுத்தாது எச்சரிக்கையாக நாங்கள் எடுத்துக்கொண்டோம் என்று கூறி மிக்க மகிழ்ச்சியடைந்தவர்களாக உம்மை விட்டு திரும்பி சென்று விடுகின்றனர். வசனம் 51. ஆகவே நபியே, அவர்களிடம் அல்லாஹ் எங்களுக்கு விதித்துள்ளதை தவிர வேறொன்றும் நிச்சயமாக எங்களை அணுகவே செய்யாது. அவன்தான் எங்களுடைய பாதுகாவலன் என்று நீர் கூறுவீராக. அல்லாஹ்வின் மீதே விசுவாசிகள் தங்களுடைய காரியங்களை ஒப்படைத்து முழுமையாக நம்பிக்கை வைக்கவும். வசனம் 52. நபியே, நீர் கூறுவீராக, வெற்றி அல்லது வீர மரணம் ஆகிய இரு அழகிய நன்மைகளில் ஒன்றை தவிர வேறு எதையும் நீங்கள் எங்களுக்காக எதிர்பார்க்கின்றீர்களா? ஆனால் அல்லாஹ் தன்னிடத்திலிருந்தோ அல்லது எங்களுக்கு கைகளை கொண்டோ அல்லது எங்கள் கைகளை கொண்டோ உங்களுக்கு வேதனையை ஏற்படுத்துவதை உங்களுக்காக நாங்கள் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே நீங்கள் எங்களுக்கு வரவேண்டியதை எதிர்பாருங்கள். நிச்சயமாக நாங்கள் உங்களுக்கு வரவேண்டியதை உங்களுடன் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். வசனம் 53. நீங்கள் விருப்பத்துடனோ அல்லது வெறுப்புடனோ தர்மமாக செலவு செய்யுங்கள். அது உங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. நீங்கள் விருப்பத்துடனோ அல்லது வெறுப்புடனோ தர்மமாக செலவு செய்யுங்கள். அது உங்களிடமிருந்து ஏற்றுக்கொள்ளப்படவே மாட்டாது. ஏனென்றால் நிச்சயமாக நீங்கள் பாவம் செய்யும் கூட்டத்தினர்களாகவே இருக்கின்றீர்கள் என்று நபியே நீர் கூறிவிடும். ஏன்னா அவங்க என்னதான் நம்ம தர்மம் செஞ்சாலும் கொண்டாலும் அல்லாவுக்கு எதிரான ஒரு செயலை செஞ்சுக்கிட்டு அநியாயம் பண்ணிக்கிட்டு மக்களை கொடுமைப்படுத்திக்கிட்டு நபியை நம்பாமல் வெறும் வாய் வார்த்தையாக நம்பிக்கிட்டு இருக்கிறவங்க தர்மம் செஞ்சாலும் அல்லாஹ் அந்த தர்மத்தை நீ விருப்பமாக செஞ்சாலும் சரி வெறுத்து செஞ்சாலும் சரி அந்த தர்மத்தை நான் ஏற்றுக்க மாட்டேன், நீ பாவி தான் அப்படின்ற மாதிரி அல்லாஹ் சொல்கிறான். ஏன்னா அல்லாஹ் விஷயத்தில் விளையாட்டுத்தனமாக இருக்கிறவங்களுக்கு அல்லாஹ்வை நம்பாமல் அவங்க செயலை நம்பியும் நம்பாமல் இருக்கிறவங்களுக்கு தான் அல்லாஹ் இப்படி ஒரு தண்டனையாக கொடுத்துருக்கான். நம்புகிறவங்க முழுமையாக நம்பணும். அப்படி நம்பாதவங்க அல்லாஹ்வுக்கு இணை வைப்பாங்க. ஆனால் இவங்க நம்புகிறோன்னு சொல்லி அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு வேலையை போருக்கு வாங்கன்னா வரமாட்டாங்க. உயிருக்கு பயந்து போருக்கு வரமாட்டாங்க. எதையும் அல்லாஹ்வை நினச்சி உயிர் தியாகம் செய்கிறவங்க கண்டிப்பாக போருக்கு வரணும். அதுதான் கட்டாய கடமை. அல்லாஹ் வந்து போரை வந்து முஸ்லீம்களுக்கு கட்டாய கடமையாக வச்சுருக்கான். அப்படிங்கிறப்ப அந்த கடமையிலேருந்து அவங்க விலகினதுனால அல்லாஹ் இப்படி ஒரு தண்டனையை அவங்களுக்கு மறுமையில் அவங்களுக்கு நரகம்தான் அப்படின்ட்டு, நீங்கள் முஸ்லீமாக இருந்து போருக்கு வரமாட்டேன், நல்லா உடம்பு நிலமெல்லாம் நல்லா இருந்து நம்ம உயிர் போயிடுன்ற பயத்தில் போருக்கு வராமல் அந்த போரை நிராகரிப்போருக்கு அல்லாஹ் இப்பேற்பட்ட ஒரு தண்டனையை மறுமையில் கொடுப்பான். அதுதான் நீங்கள் விருப்பம், நீங்கள் தர்மம் செஞ்சாலும் செய்யாட்டி போனாலும் அதை நான் ஏற்றுக்க மாட்டேன் அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். வசனம் 54. அவர்களுடைய தர்ம செலவுகள் அல்லாஹ்வினால் அங்கீகரிக்கப்படுவதை அவர்களுக்கு தடுத்தது. நிச்சயமாக அவர்கள் அல்லாஹ்வையும் அவருடைய தூதரையும் நிராகரித்து விட்டார்கள் என்பதற்காக அல்லாமல் வேறு இல்லை. மேலும் அவர்கள் சோம்பேறிகளாகவே அன்றி தொழுகைக்கு வருவதில்லை. வெறுப்படைந்தவர்களாகவே தவிர அவர்கள் தர்மம் செலவும் செய்வதும் இல்லை. மன திருப்தியோடு எதுவுமே செய்யலை. தொழுகைக்கு வாங்கன்னா அலட்சியமாக வர்றது, தர்மம் செய்யுங்கன்னா வெறுப்போடு செய்கிறது, இதெல்லாம் அல்லாஹ் கண்டிப்பாக ஏற்றுக்க மாட்டான். மன நிறைவோடு அல்லாஹ்வை நினைக்கணும். அதே மாதிரி மன நிறைவோடு தர்மம் கொடுக்கணும். சலிச்சுக்கிட்டு கொடுக்குற தர்மத்தை அல்லாஹ் ஏற்றுக்க மாட்டான். வசனம் 55. ஆகவே நபியே, அவர்களுடைய செல்வங்களும் அவர்களுடைய மக்களும் பெருகி இருப்பது உம்மை வியப்படைய செய்ய வேண்டாம். அல்லாஹு நாடுவதெல்லாம் அவைகளை கொண்டு அவர்களை இவ்வுலக வாழ்விலேயே வேதனை செய்யவும் அவர்கள் நிராகரிப்பாளர்களாக இருக்கும் நிலைமையில் அவர்களுடைய உயிர் பிரிவதையும் தான். அந்த மாதிரி செயலை செய்கிறவங்க இவ்வளோ இவ்வளோ ஹாப்பியாக இருக்காங்களே இம்மையிலண்டு நபி வந்து நினைக்க வேண்டான்னு அல்லாஹ் சொல்கிறாங்க. ஏன்னா அவங்க வந்து இந்த உலகத்தில் இருக்கிறதே அவங்க வேதனை செய்கிறதுக்காகவும் இந்த நிராகரிப்பவர்களை வந்து இவங்களுடைய நிலைமையில் அவர்களுடைய உயிர் பிரிஞ்சால் இந்த அல்லாவுக்கு எதிரான நினைவைப்பு செஞ்சுக்கிட்டே இந்த உயிர் பிரிஞ்சா, அதான் முஸ்லீமாவாக இருந்து முஸ்லீமாவே சாகிற பாக்கியத்தை அல்லாட்ட நம்ம தௌபா கேட்கணும். இல்லாட்டி போனால் மாற்று மதத்தவர்களாக நம்ம இறந்து போனாலும் அல்லாஹ்வுக்கு எதிரான ஒரு செயலை செஞ்சு தர்கா வழிபாடு செஞ்சு நம்ம மௌத்தா போனாலும் அதுவும் இணை வைக்கிற ஒரு செயல் தான். அதனால தான் அந்த மாதிரி ஒரு செயலை செஞ்சால் அவங்களுக்கு மறுமையில் நிரந்தர நரகம் கிடைக்கும். அதனால தான் அல்லாஹ் இப்பேற்பட்ட ஆட்களை இம்மையில் வாழ விட்டுருக்கான். அதைத்தான் அல்லாஹ் சொல்கிறான். இறுதி யுக முடிவு நாளில் இந்த மாதிரி இறை மறுப்பாளர்களை தான் இம்மையில் இருப்பாங்க. அல்லாஹ் முஸ்லீம்களை முஹ்மீன்களை அல்லாஹ் அந்த யுக முடிவுனால ஒரு சில அடையாளத்தை தான் நம்ம பார்க்க முடியுமே வழிய மேற்க சூரியனை முஹ்மீன்களால் பார்க்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அல்லாஹ் நம்ம உயிரை கைப்பற்றிடுவான். அந்த அந்த ஒரு செயலை பார்க்குறவங்க அல்லாவை நிராகரித்தவங்க தான் அந்த மாதிரி ஒரு செயலை பார்க்க முடியும். ஈசா நபி வரும்போதே நம்மளுடைய உயிர் நமக்கு உண்மையான முஹ்மீன்களுடைய உயிரை ஈசா நபி போகும்போதே கைப்பற்றிடுவாங்க. அதுக்கப்புறம் இருக்கிறவங்க எல்லாமே இணை வைப்பார்கள் தான். அப்போ தான் அந்த செயல் ஒரு ஈசா நபிக்கு அப்புறம் தான் ஒவ்வொரு செயலும் விரைவாக ஒவ்வொரு மறுமை அடையாளமும் வெகு சீக்கிரமே செய்ய அல்லாஹ் நாடுவான். ஏன்னா ஒவ்வொரு அடையாளம் வரவும் ஒவ்வொரு காலக்கெடுவு இருக்கிற மாதிரி ஈசா நபிக்கு அப்புறம் வர அடையாளத்துக்கு அல்லாஹ் அதிகமாக சீக்கிரம் சீக்கிரமாகவே அடுத்தடுத்த அடையாளத்தை சீக்கிரமாகவே கொடுத்து அந்த உலகத்தை அழிச்சிருவான். மறுமை நாளும் ஒரு சூர் ஊதப்படும், அப்போதைக்கு உலகமெல்லாம் அழிஞ்சிரும். அதே மாதிரி மேற்க சூரியனை பார்த்துட்டா அந்த மக்கள் வந்து எவ்வளோதான் ஈமான் கொண்டாலும் அதெல்லாம் ஏற்றுக்க மாட்டான். அப்படி ஒரு சூர் ஊதுற சவுண்டை கேட்டால் அது முஹ்மீன்கள் அல்லாதவங்களால தான் கேட்க முடியும், முஹ்மீன்களால் கேட்க முடியாது. ஏன்னா அதுக்கு முன்னாடியே அவங்க உயிர் அல்லாஹ் கைப்பற்றிடுவான். அதனால் அந்த சூர் மறுபடியும் ஒரு சூர் ஊதப்படும் போது எல்லா மக்களும் உலகத்தில் உள்ள எத்தனை அல்லாஹ் எவ்வளோ மக்களை படைத்தானோ அவங்க எல்லாமே மறுமை நாளில் எழுப்பப்படுவார்கள். அதுதான் மறுமை நாளுக்குரிய அடையாளம். அதான் இந்த மாதிரி ஆட்களை தான் உயிரை பிரிவதையும் இந்த மாதிரி நிலைமையிலே அவங்க பிரிஞ்சாங்கன்னா நிரந்தர நரகம் இருக்குது அவங்களுக்குன்னு அல்லாஹ் அறிந்தவன். அதனால தான் அவங்கள விட்டு வச்சுருக்கான். வசனம் 56. நிச்சயமாக அவர்கள் உங்களை சார்ந்தவர்கள்தாம் என்று அவர்கள் அல்லாஹ்வை கொண்டு சத்தியமும் செய்கின்றனர். அவர்களோ உங்களை சார்ந்தவர்கள் அன்று. எனினும் அவர்கள் பயந்த கூட்டத்தவராவர். பயந்த கூட்டத்தவராவர். வசனம் 57. தப்பித்து கொள்ள ஓர் ஒதுங்குமிடத்தையோ அல்லது மலை குகைகளையோ அல்லது ஒரு சுரங்கத்தையோ அவர்கள் காண்பார்களேயானால் உம்மிடமிருந்து விலகி விரைந்தோடிய நிலையில் அவற்றின் பக்கம் அவர்கள் ஒதுங்கி விடுவார்கள். அதான் அந்த உயிருக்கு பயந்து ஒரு இடத்த அவங்க கண்டாங்கன்னா நபியை விட்டுட்டு ஓடி போகிற அளவு, தான் உயிர் தான் மேலு அப்படின்னு சொல்லி ஓடி போகிற அளவு அந்த உயிர் வந்து அவங்க காப்பாற்றுவாங்க. ஏன்னா அல்லாஹ்வை பற்றி நினைக்கிறவங்க அந்த உயிரை வந்து ஒரு துற்பமாக நினைக்க மாட்டாங்க. அப்படிங்கிறப்ப அந்த உயிருக்கு பயந்து ஓடுறாங்க பாருங்க, அந்த மாதிரி ஆட்கள் வந்து இந்த மாதிரி ஒரு இடம் கிடச்சிதுன்னா, மலைக்குகையோ ஒதுங்கும் இடமோ இந்த மாதிரி கிடச்சிதுன்னா உம்மை விட்டு, அல்லாஹ் சொல்கிறான், நபியை விட்டு ஓடுற மக்களாக தான் இருப்பாங்க, அவங்க உங்களை சார்ந்தவங்க இல்லை அப்படின்னு அல்லாஹ் சொல்கிறான். வசனம் 58. நபியே, நீர் தர்மங்களை பங்கீடு செய்யும் விஷயங்களில் உம்மை குறை கூறுவோரும் அவர்களில் சிலர் இருக்கின்றனர். ஆகவே அதிலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்பட்டால் அவர்கள் திருப்தி அடைகின்றனர். அதிலிருந்து அவர்களுக்கு கொடுக்கப்படாவிட்டாலோ அப்பொழுது ஆத்திரமடைகின்றனர். அதான் ஒரு நல்லதுனால நபி நல்லது நடந்தால் அது நபியை புகழ்கிறாங்க, நபி நமக்கு நல்லது தான் செய்கிறாங்க அப்படின்ட்டு. ஏதாவது ஒரு கெட்டது நடந்தால் நபியை இகழ்கிற கூட்டமாக தான் இருக்குது. அதை தான் இந்த மனிதர்களுடைய அந்த காலத்து மனிதர்களுடைய நிலைமையாக இருந்துச்சு. இன்ஷால்லா இந்த வீடியோவை இன்ஷால்லா கேளுங்க, அதிக நன்மையை அல்லாட்ட பெற்றுக்கோங்க. நான் வந்து 10 10 நிமிஷம்தான் நான் ஓதுறேன். ஒரு மணி நேரம் ஓதுனாலாம் சில பேர் கேட்குறீங்களா என்னன்னு தெரில. என் வீடியோ வந்து ஒரு 30-40 பேர் அந்த மாதிரி தான் பார்க்குறீங்க. இன்ஷால்லா அதிகமாக அல்லாவை பற்றி புரிஞ்சுக்கோங்க. முக்கியமாக முஸ்லீம்களுக்கும் ஓதணும்னு அல்ஹம்துலில்லாஹ் நேரம். அதே மாதிரி மாற்று மதத்தவர்களுக்காகவும் இந்த குரானை பற்றி தமிழில் தெரிஞ்சுக்கோங்கன்னு தான் நான் இன்ஷால்லா உங்களுக்காக தான் நான் ஓதிட்டுருக்கேன். அல்ஹம்துலில்லாஹ் முஸ்லீம்கள் ஓரளவு குரானை பற்றி புரிஞ்சுக்கிட்டாலும் தமிழ் தெரியாதவங்க இதை கேட்டு பயன்பெறுங்க. அதே மாதிரி மாற்று மதத்தவர்கள் குரானை பற்றி தெரிஞ்சுக்கணுன்ற ஆர்வத்தில் சில மக்கள் அதிகமாக இருக்காங்க. அவங்களுக்காகவும் தான் தமிழை நான் ஓதி இன்ஷால்லா நான் இந்த தமிழாக்கத்தை துவங்கியிருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். அதனால் இந்த தமிழ் அர்த்தத்தை கேட்டு அல்லாஹ்வை பற்றி புரிஞ்சு அதிக நன்மையை பெற்றுக்கோங்க. இன்ஷால்லா வரப்போகிற வீடியோவில் 10 10 நிமிஷம் நான் ஓதுறேன் அல்ஹம்துலில்லாஹ். அதை கேட்டு அல்லாஹ்வை பற்றி அதிகமாக புரிஞ்சுக்கோங்க. நான் குரான் வசனத்தை தொடர்ந்தாக தான் ஓதிட்டுருக்கேன். என்னோட அடுத்தடுத்த வீடியோவில் அதோட தொடர்ச்சி வரும் இன்ஷால்லா. கேட்டு அல்லாஹ்கிட்ட அதிக நன்மையை பெற்றுக்கொள்ளுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.